சிலுவை அடையாளம் வரைந்து இயேசுவின் சிலுவைக்கும் உயிர்ப்புக்கும் உள்ள உறவை உணர்த்துகின்றார். தமிழ் எழுத்தாகிய அகரம் என்ற முதல் எழுத்தையும் நகரம் என்ற இறுதி எழுத்தையும் எழுதி கிறிஸ்துவே அனைத்திற்கும் தொடக்கமும் முடிவுமாக இருப்பவர் என்பதை அறிவிக்கின்றார்.
கிறிஸ்து நேற்றும் இன்றும் முதலும் முடிவும் அகரமும் நகரமும் நேரங்கள் அவருடையன, காலங்களும் அவருடையன, மாட்சியும் ஆட்சியும் அவருக்கே என்றென்றும் எக்காலமுமே. அனைவரும் இணைந்து பாடுவோம். ஆமென். தம்முடைய தூய மாட்சிக்குரிய காயங்களால்
வீடியோ எடுத்த முடிச்சு சும்மா இருந்தேனா அந்த தோணுக்கு அந்த சைடு கீழே வந்து ஒரு கறிக்கட்டை பாக்கெட் இருக்கும்.
ஆண்டவராகிய கிறிஸ்து
போட்டு அங்கே சரியா?
நம்மை கண்காணித்து பேணி காப்பாராக.
வீடியோ மட்டும்.
அனைவரும் இணைந்து பாடுவோம். ஆமென்.
கரெக்டாக.
மாட்சியும் உயிர்த்தெழுதலும் கிறிஸ்துவின் ஒளி இதயத்திலும் மனதிலும் இருள் அகற்றுவதாக.
இப்போது பாஸ்கா பவனியானது தொடங்குகின்றது. சுடர்விட்டெரியும் இந்த பாஸ்கா திரி கிறிஸ்துவை சுட்டிக்காட்டுகிறது.
நடந்தானே கொஞ்சம் விளையாட்டுக்கு நான் பின்னாடி போய்க்கிறேன்.
இயேசுவே இந்த உலகின் ஒளி. இந்த ஒளியை பின்பற்றும் நாம் அனைவரும் அவரை போல பிறருக்காக ஒளிர வேண்டும். அருள் பணியாளர் எரியும் பாஸ்கா திரியை உயர்த்தி பிடித்து கிறிஸ்துவின் ஒளி இதோ என்று மூன்று முறை பாடுவார். ஒவ்வொரு முறையும் நாம் இறைவனுக்கு நன்றி என்று பாடுவோம்.
கிறிஸ்துவின் ஒளிதோ.
இறைவனுக்கு.
வழி விட்டுக்கோ, வழி விட்டுக்கோ, வழி விட்டுக்கோ, வழி விட்டுக்கோல. நான் முன்னாடி வர போகிறேன்.
கிறிஸ்துவின் ஒளிதோ.
இறைவனுக்கு நன்றி.
இப்போது பாஸ்கா மெழுகுதிரியிலிருந்து அனைவருக்கும் புதிய தீயானது கொடுக்கப்படுகிறது. எனவே பீடச் சிறுவர்கள் இப்போது நமக்கு எல்லாம் பிடிச்சு தருவாங்க. அமைதியா, தயவு செய்து அமைதியா. உங்களுக்கு சரியாக பாஸ்கா இந்த திரியிலிருந்து நெருப்பு வந்து சேரும்.
உங்களை சேர்த்து எடுக்கணும், வழி விடுறா.
எனவே அமைதியோடு தயவு செய்து இந்த திரு நிகழ்ச்சியில், புனிதமான நிகழ்ச்சியில் பங்கெடுக்க கேட்டுக்கொள்கிறேன்.
லைட்டாக லைட்டாக அப்படியே பொறுமையாக பொறுமையாக பிடிச்சிக்கோங்க. அக்கா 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 அக்கா, இதில் பிடிச்சிக்கோங்க, இதில் பிடிச்சிக்கோங்க.
எல்லோருக்கும் பாஸ்கா திரியிலிருந்து எல்லாருடைய கரங்களில் இருக்கக்கூடிய மெழுகுதிரிக்கு வந்துவிட்டதா என்று கவனித்து பார்ப்போம். அருகில் இருப்பவர்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒளியை கொடுக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.